சென்னை கிண்டியில் உள்ள ஆளுநர் மாளிகையில் நவராத்திரி கொலு கொண்டாட்டத்தை ஆளுநர் R.N.Ravi தொடங்கி வைத்தார். அக்டோபர் ஒன்றாம் தேதி வரை நடைபெறவுள்ள இந்த கொலு நிகழ்ச்சியில் பொதுமக்கள் பார்வையாளர்களாக கலந்து கொள்ளலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதில் கலந்து கொள்ள இணையதளம் மூலம் பதிவு செய்து கொள்ளலாம் எனவும், முதலில் பதிவு செய்பவர்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. திருநெல்வேலி பாளையங்கோட்டையைச் சேர்ந்த குடும்பத்தினர் வீடு முழுவதும் ஐந்தாயிரம் பொம்மைகளுடன் கொலு வைத்து அசத்தியுள்ளனர். நவராத்திரி பண்டிகையை முன்னிட்டு வீடுகளில் கொலு வைத்து வழிபடுவது வழக்கம். இந்நிலையில் பாளையங்கோட்டை தியாகராஜ நகர் பகுதியைச் சேர்ந்த மரகதம் மற்றும் அவரது மகன் மாரியப்பன் என்பவர்கள் எம்மதமும் சம்மதம் என்ற வாக்கியத்திற்கு ஏற்ப இயேசு கிறிஸ்து சிலை, இஸ்லாமியர்களின் குரான் போன்றவற்றையும் கொலுவில் வைத்து காட்சிப்படுத்தியுள்ளனர். மேலும் இந்த ஆண்டு கன்னியாகுமரியில் திறக்கப்பட்டுள்ள கண்ணாடி பாலத்தை தத்ரூபமாக வடிவமைத்து கொலு பொம்மைகளுக்கு மத்தியில் வைத்துள்ளனர்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.